மக்களை ரெடியா? ஃபினாலே வேற நெருங்கிட்டே இருக்குது. ஓட்டுக்களை கொஞ்சம் கரெக்டா போடுங்க. அப்புறம் வரப்போற நாட்கள்லயும் நான் பாவம் பார்த்து அங்க ஓட்டு போட்டேன், பாவம் பார்த்து இங்க ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு மாத்தி ஓட்டுகள் போட்டீங்கன்னா வின்னர் யார் அப்படிங்கறத நம்மளால கெஸ் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு ஓரளவு நீங்க வின்னரை கெஸ் பண்ணிருப்பேன்னு எனக்கு தோணுது. ஓரளவு மக்கள் மைண்ட்ல ஒண்ணு இருக்கும்ல, ப்ரோ இவங்க தான் டைட்டில் வின் ப்ரோ, கண்டிப்பா இவங்க தான் வின் பண்ணுவாங்க ப்ரோ, இவங்களுக்கு தான் வின்னர் போகணும் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு வச்சிருப்பீங்களா, அது யாருன்னு சொல்லிட்டு இப்பவே மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அப்படி வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். சரி ஓகே, ஃபினாலே நெருங்க போறோம். இன்னும் மூணு வாரங்கள் இருக்கு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. மூணு வாரங்கள் கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வாரம் தான் சொல்லுவேன். ஓகேவா? இந்த டிக்கெட் ஃபினாலே இருக்குல்ல, அந்த வரப்போற இந்த ஒரு வாரம், இந்த ஒரு வாரத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு நாட்கள் வீட்டுக்குள்ள கேம் இருக்கும். இந்த நாலு நாள் மட்டும்தான் பிக் பாஸ் வீடு பிக் பாஸ் வீடு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹைப்பா இருக்கும். அதுக்கப்புறம்லாம் பெருசா ஹைப்பே இருக்காது. ஏன்னா அதுக்கு அடுத்த வாரம் மணி பாக்ஸ் வைப்பாங்க. பணப்பட்டியை பொறுத்த வரைக்கும் எவன் எடுக்க போறான்னு சொல்லி நமக்கு ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சிடலாம். பணப்பட்டிலாம் ஒரு ரெண்டு நாள்ல எடுத்துடணும். பெருசா அதுல ஹைப் இருக்கா, டப்பு டப்புன்னு காலி ஆயிரும். பணப்பட்டி முடிஞ்சோன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன் வர ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன் வந்து அவங்களுக்கான வன்மத்தை தெரிவிப்பாங்க. மாத்தி மாத்தி பொறாமையில நான் தான் மாசம் ஆடினேன், ஆனா எப்படி நான் வெளியே போனேன்னு தெரியலன்னு சொல்லி வன்மத்தை காட்டிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு சைடு விட்டுருங்களேன். இப்போ நம்ம ஃபினாலே நெருங்கியாச்சு. ஓகேவா? சரி, இந்த டிக்கெட் ஃபினாலே யாருக்கு போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. என்ன கேட்டா அந்த டிக்கெட் ஃபினாலேக்கு அதிகமா டஃப் கொடுக்க போறது யாருன்னு கேட்டா பவித்ரா டஃப் கொடுப்பாங்க, ரயான் டஃப் கொடுப்பான், முத்துக்குமரன் டஃப் கொடுப்பான். இந்த மூணு பேர் தான் என்னோட சைட்ல நான் டஃப் கொடுப்பாங்கன்னு சொல்றேன். மத்த எல்லாமே எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கே தெரிஞ்சிடும். ஒரு கேம் தானப்புறம் அவங்களுக்கு பெருசா அதுல ஒரு ஈடுபாடு இருக்காது. எனக்கு தெரிஞ்சு ஈடுபாடு இல்லாம என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டீம் சேர்க்க ஆரம்பிச்சு இவனுக்கு போனா கரெக்டா இருக்கும், அவனுக்கு போனா கரெக்டா இருக்கும்னு சொல்லி கேமை மாத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்க போக நான் நினைக்கிறேன். சரி ஓகே, இதெல்லாம் வச்சுட்டு போலாமே. நீங்க முத்துக்குமரன் கேமை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனா இன்னும் நீங்க முத்துக்குமாரனுக்கான கேமை புரிஞ்சுக்கல. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க முத்துக்குமாரன் வந்து ஜாக்லின் தான் பெரிய காம்படிட்டரா நினைச்சிட்டு இருக்கான், ஜாக்லின் தான் ரன்னர் அப்பா வருவாங்க, இல்ல டைட்டிலுக்கு கண்டிப்பா டஃப் கொடுப்பாங்க நினைச்சிட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையவே கிடையாது. முத்துக்குமரன் ஜாக்லின் ஒரு காம்படிட்டரா பாக்குறான். ஆனா டைட்டிலுக்கு டிசர்வ் ஆன காம்படிட்டராவோ இல்ல டைட்டிலுக்கு வந்து போட்டி போடுற ஒரு காம்படிட்டரெல்லாம் அவன் பார்க்கல. ஓகேவா? அவன் ஒரு ஜஸ்ட் ஒரு காம்படிட்டரா பாக்குறான். அவன் அதிகமா அந்த வீட்டுல யார காம்படிட்டரா பாக்குறான்னா சௌந்தர்யா மட்டும் தான் பாக்குறான். அவன் பல இடங்கள்ல மென்ஷன் பண்ணிருக்கான், சௌந்தர்யா பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு, சௌந்தர்யா ஏதோ ஏதோ பண்ணி வந்துகிட்டே இருக்கா, ஏதோ பண்ணி வந்துகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அதன் வெளிப்பாடால தான் முதல் பிரமோல ஒரு விஷயம் பண்ணிருப்பான். முதல் பிரமோல ஒரு விஷயம் பண்ணோன்னே நிறைய பேர் வந்து பயங்கரமா கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ப்ரோ முத்துக்குமரன் எப்ப பார்த்தாலும் சௌந்தர்யா டார்கெட் பண்றான், சௌந்தர்யா டார்கெட் பண்ணி ஏதோ பேசிட்டே இருக்கான். அவன் டார்கெட் பண்ணல, அவன் அவனுக்குள்ள இருக்கிற வருத்தத்தை தெரிவிக்கிறான். ஓகேவா? அவன் என்ன சொல்றான்னா, அந்த பொண்ணு ஏதோ பண்ணி ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்கா, அது என்னன்னு தெரியல. ஆனா நாங்களாம் இந்த வீட்டுல அதிகபட்ச உழைப்பு போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அந்த பொண்ணு ரொம்ப ஈஸியா தட்டி எடுக்கிறா, அதனால தயவுசெய்து யாரும் ஓட்டுகள் போட்டுறாங்க, எனக்கு தான் அந்த கப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் சொல்றான். ஓகேவா? அவன் எந்த ஒரு இடத்துலயுமே ஜாக்லின் வந்து டைட்டிலுக்கு போட்டி போடுற ஒரு நபரா எடுக்கவே மாட்டான். அவன் கண்டிப்பா எடுத்ததே கிடையாது. நிறைய இடங்கள்ல நீங்க கவனிச்சுன்னா சும்மா சொல்லுவான், காம்படிட்டர்னு சொல்லுவான். ஆனா இந்த விஷயம் கவனிச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஜாக்லின் முத்துக்குமாரன் ஒரு கான்வர்சேஷன் பண்ணிருப்பாங்க. ஒரு கான்வர்சேஷன் மீன்ஸ் அந்த பொட்டி கதையெல்லாம் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அந்த பொட்டி யார் எடுப்பா, தீபக தீபகன் எடுப்பாங்களான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது கடைசி ஃபைனல்ல நம்ம ஜாக்லின் வந்து நம்ம முத்துக்குமாரனை பத்தி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, முத்து உன்னோட கேமை நான் வந்து ஸ்பாயில் பண்ணிடுறேன்னு நினைக்கிறேன், நான் ஏதோ பண்றேன், ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்றது கரெக்ட் நான் நினைக்கிறேன், அதை நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன் நான் நினைக்கிறேன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அப்போ முத்துக்குமார் ரொம்ப தெளிவா ஒன்று சொல்லுவான், ரொம்ப கான்பிடண்டா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கவனிச்சிங்களா? ரொம்ப கான்பிடன்ட் ஒன்று சொல்லுவான். எனக்கு தெரியும் நீங்க ஒரு ரெண்டு மூணு நாளுக்கெல்லாம் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஆப்போசிட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, அது எனக்கு தெரியும், பட் பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எண்பத்தி ரெண்டு நாட்கள் நீங்க அதனை பண்ணிட்டு இருக்கீங்க, அதை கூட கண்டுபிடிக்கலன்னா நான் அப்ப என்ன? அது மட்டும் இல்லாம என்ன அவ்வளவு ஈஸியா உங்களால தட்ட முடியாது, இந்த முத்துக்குமாரனை அவ்வளவு ஈஸியா நீங்க தட்டிட்டீங்கன்னா அப்ப முத்துக்குமாரனுக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு மாதிரி பயங்கர போல்டா பேசியிருப்பான். அதுல ஜாக்லின் ஒரு செகண்ட் ஆடி போயிட்டு, ஆஹா நம்ம ஒரு கேம் நினைச்சா இவன் ஏதோ ஒரு கேம் நினைச்சு வச்சிருக்கானடா, நம்ம கேம் எல்லாம் கண்டுபிடிச்சான் போலன்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒரு செகண்ட் ஷாக்கா இருப்பாங்க. கடைசியில சொல்லுவான், எண்பத்தி ரெண்டு நாட்கள் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நம்ம ஸ்டேஜ்ல பாத்துக்கலாம், ஸ்டேஜ்ல யார் நிக்கான்னு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருப்பான். அதுக்கான மீனிங் என்னன்னா, எனக்கு தெரியும் நான் ஸ்டேஜுக்கு போயிருவேன், நீ என் கேமை தட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்க அதுவும் எனக்கு தெரியும், ஆனா பிரச்சனை இல்லை, நீ ஸ்டேஜுக்கு வரமாட்டேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு பயங்கர போல்டா அதான் மீன் பண்ணியிருப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் ப்ரோ, முத்துக்குமரன் கேமை ஜாக்லின் அடிக்க ட்ரை பண்றாங்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஜாக்லின்கான ஃபேமிலி வீட்டுக்குள்ள வந்துட்டு போனாங்கல்ல, வீட்டுக்குள்ள வந்துட்டு போன அன்னைக்கு நைட்டு ஜாக்லினும் ரயானும் வந்து ஒரு அன்வான்ட் ஃபைட்டை வந்து முத்துக்குமரன் கிரியேட் பண்ணிருப்பாங்க. என்னன்னா அந்த பிரெட் டோஸ் மேட்டர், அந்த பிரெட் டோஸ் மேட்டர் தேவையில்லாம ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து, இல்ல அது தப்பு, நான் நீ வந்து கேட்ட நாங்க பண்ணிருமா முத்து, அங்க எவ்வளவு வேலை இருந்துச்சு உனக்கு தெரியுமா முத்து, உனக்கு அது தெரியுமா முத்துன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட தேவையில்லாம ஒரு ஃபைட் கிரியேட் பண்ணிருப்பாங்க. அதுல என்ன சொல்லி கிரியேட் பண்றாங்கன்னா, உனக்கு எதுவுமே தெரியல, இந்த வீட்டுக்குள்ள நீ தான் தேவையில்லாத வேலையை பாக்குற, கிச்சன்ல நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளவு வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம், நீ நீ பாட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்க, அது ரொம்ப தப்பு, அது ரொம்ப தப்பு முத்துன மாதிரி முத்துக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பேசியிருப்பாங்க. அப்பவே முத்து கண்டுபிடிச்சா இது ரைட்டு, அன்வான்டா ஒரு ஃபைட்டை கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு சொல்லிட்டு நேத்து கூட கவனிச்சுன்னா அந்த ஒரு ஃபன் டாஸ்க் வச்சாங்களே, அந்த ப்ரொமோஷன் டாஸ்க், அந்த ப்ரொமோஷன் டாஸ்க்ல நம்ம ரயானும் முத்துக்குமாரன் வின் பண்ணிருப்பாங்க. அதை ஏத்துக்க முடியாம மஞ்சரியும் நம்ம ஜாக்லினும் கொந்தளிச்சிருப்பாங்க. எப்படி மஞ்சரியும் ஜாக்லினும் பயங்கரமா கொந்தளிச்சிருப்பாங்க. ஆனா இன்னொரு பாயிண்ட் நோட் பண்ணீங்களா, முத்துக்குமரன் மஞ்சரி விட்டு கொஞ்சம் தள்ளி வந்துட்டான். ஒரு மூணு நாட்களா நானும் கவனிச்சுட்டு இருக்கேன், முத்துக்குமரன் மஞ்சரி விட்டு ஃபுல்லா தள்ளி வந்துட்டான். ஏன்னா மஞ்சரி முத்துக்குமரனுக்கான கேமை பாதிக்கிற மாதிரி தெரியுது. சும்மா சும்மா நல்லா க்ளோஸா இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, கிடைக்கிற இடத்துல ஒரு மாதிரி முத்துவை போட்டு விடுறாங்க. முத்துவை பத்தி ஒரு மாதிரி ஒரு மாதிரி உடைச்சு பேசுறாங்க. அது வந்து முத்துக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இவங்க நம்மள முடிக்க ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி முத்து ரொம்ப தெளிவா மஞ்சரி விட்டு தள்ளி வந்துட்டான். நேத்துக்கான ஃபைட்ல கூட கவனிச்சுன்னா நம்ம ஜாக்லினும் மஞ்சரி தேவையே இல்லாம முத்துவே ரயனே டார்கெட் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல முத்து வந்து சிம்பிளா முடிப்பான், ரைட்டு நாங்க தோத்துட்டோம் நீங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டா கூட அதை மஞ்சரி விடாம திரும்ப திரும்ப எப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, நாங்க ஒரு கருத்து வச்சு அதை ஏத்துக்கோ, தேவையில்லாம திரும்ப திரும்ப பேசன்னு சொல்லிட்டு முத்து ட்ரிகர் பண்ற மாதிரி கேம் ஆடி இருப்பாங்க. ஓகேவா? சரி ஓகே, இந்த கேம் மட்டும் தான் ஆடுறாங்களான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. இந்த கேம் மட்டும் ஆடுறாங்களான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. அவனை பணப்பெட்டி அடிக்க வைக்கிறதுக்கு நீ மட்டும் தான் நல்ல பிளேயரா அப்படின்னு சொல்லி அவனை அவனோட ஈகோ டச் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அது முத்துக்குமாரனை மட்டும் பண்ணல, தீபக்கை கூட பண்றாங்க. ஓகேவா? ஏன் தீபக்கை பண்றாங்கன்னா, தீபக் முத்துக்குமாரன் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். என்ன பொறுத்தவரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு அண்ணன் தம்பி மாதிரி வீட்டுக்குள்ள சுத்துறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்த நிறைய பேர் வந்து தீபக் அண்ணனுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள் கொடுத்துட்டாங்க. சூப்பரா பண்றீங்க, நீங்க வந்து எங்களுக்கு ஒரு ஃபேவரட்னு சொல்லி நல்ல ஒரு பாராட்டுகள் கொடுத்துட்டாங்க. சோ தீபக் அண்ணனுக்கான ஈகோ ட்ரிகர் பண்ற மாதிரி தீபக் அண்ணனை கொஞ்சம் அட்டாக் பண்ணி பேசினா கண்டிப்பா தீபக் அண்ணன் ட்ரிகர் ஆகி போஸ்ட் அவுட் ஆவாங்க. அதை ஏன் பண்ணி தான் ஒரு ரெண்டு நாட்களா ஜாக்லின் மஞ்சரி தீபக் அண்ணன் அட்டாக் பண்றாங்க. இது நீங்க எங்கெல்லாம் கவனிச்சுன்னா ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், நைட் வந்து வீட்டுல வந்து தீபக் அண்ணன் சப்பாத்தி போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப தேவையே இல்லாம குறுக்க போயிட்டு மஞ்சரியும் நம்ம ஜாக்லின் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்க பூரி போட போறோம், எங்களுக்கு பூரி போட்டு சாப்பிடணும், எங்களுக்கு என்ன கொடுங்க, அடுப்பு கொடுங்கன்னு சொல்லி சண்டை போட்டிருப்பாங்க. அதுல வந்து தீபக் அண்ணன் என்ன, என்ன சொல்லுவாரு, நாங்க தரமாட்டோம், இது தேவையில்லமா, நைட் நைட் உட்காந்து பூரி போட போறியா, என்னெல்லாம் வேஸ்ட் ஆகும், நாளைக்கு கிராசரிஸ் தேவைப்படும் அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசியிருப்பாரு. அதுல தேவையில்லாம நேத்து என்ன வார்த்தைகள் விட்டாங்க, நம்ம தீபக் அண்ணன் பத்தி ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்களே, நீங்க ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிறீங்க, நீங்க சொல்றதா அந்த வீட்டுல எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப டாமினண்டா இருக்கீங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருப்பாங்களா, அதே மாதிரி தான் அன்னைக்கு நைட்டும் பேசுனாங்க. இதே ஜாக்லின் தான் அதே மாதிரி தான் அன்னைக்கு நைட்டு ரொம்ப டாமினேட்டா இருக்கீங்க, நாங்க பூரி போட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம், அது ஒரு தப்பா, ஆசைப்படுறது தப்பான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தீபக் அண்ணன் ட்ரிகர் பண்ணிருப்பாங்க. சேம் நேத்து எப்படி தீபக் அண்ணன் போஸ்டர் ஆகி அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரோ அதே மாதிரி தான் அன்னைக்குமே தீபக் அண்ணன் ஒரு மாதிரி போஸ்டர் ஆகி நீங்களே சப்பாத்தி போட்டுக்கோங்க, நீங்களே பூரி போட்டுன்னு கிளம்பி போயிருப்பாங்க. இங்க நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா, தீபக் அண்ணன் அன்வான்டா ட்ரிகர் பண்றாங்க, அதே மாதிரி முத்து அன்வான்டா ட்ரிகர் பண்றாங்க. முத்துக்கிட்ட அன்னைக்கு போயிட்டு பிரெட் ரோஸ்ட் மேட்டரை வச்சு பெருசா பேசுறாங்க, கிச்சன் கொடுக்க முடியாது, நாங்க வேலை செய்யணும், எங்களுக்கு எங்களுக்கான வழி எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லி பேசுறாங்க. அதே வழி தெரிஞ்ச ஜாக்லின் என்ன பண்றாங்கன்னா திருப்பி அவங்கள போயிட்டு நாங்க பூரி போட போறோம், என்ன எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களே ஒண்ணு பண்றாங்க. அப்போ முத்து அன்னைக்கு அடுப்பு எங்களுக்கு கொடுங்க, நாங்க பிரெட் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கும் இன்னைக்கு நீங்க போயிட்டு நாங்க பூரி போட்டுக்கிறோம் எண்ணெய் கொடுங்கன்னு கேட்கறோம் என்ன டிஃபரெண்ட் இருக்கு? அப்ப நீங்க கிச்சன் டீம்ல இருக்கும் ஒண்ணு பண்ணுவீங்க, நீங்க கிச்சன் டீம் விட்டு வெளியே வந்துட்டு ஒண்ணு பண்ணுவீங்களா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. ஓகேவா, புரிஞ்சுக்கணும். ஜாக்லின் ஒரு கேம் ஆடுறாங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கன்னிங் கேம், எல்லாரையும் ட்ரிகர் பண்ணி போஸ்ட் அவுட் பண்ணி அவங்க மேல வர ட்ரை பண்றாங்க, அது செல்லவே செல்லாது. ஆனா முத்துக்குமாரன் இந்த வீட்டுல உண்மையா தனக்கான டைட்டிலுக்கு யாரு போட்டி போடுவா அப்படிங்கிறத ரொம்ப நகை கணிச்சு வச்சிருக்கா, அது சௌந்தர்யா தான். ஓகேவா, சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் தான் லீட்ல இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஜாக்லின் ஜாக்லின் முட்டு கொடுத்தாலும் சரி, அது வாய்ப்புகளே கிடையாது. அது லீட்ல இருக்கிறது சௌந்தர்யா தான். அந்த சௌந்தர்யாக்கு எப்படி ஓட்டுகள் வருது, சௌந்தர்யா எப்படியா டவுன் பண்ணணும்னு சொல்லி தான் முத்துக்குமாரன் இந்த ஒரு வேலையை பாக்குறான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ணாலுமே முத்துக்கு அந்த டைட்டில் போயிரும் நான் நினைக்கிறேன். நான் கவனிச்ச வரத்துக்கு, நான் சோசியல் மீடியால என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்ல என்னோட கமெண்ட் செக்ஷன்ல இவ்வளோ இவ்வளோ விஷயங்களை கவனிச்ச வரத்துக்கு முத்து அந்த டைட்டிலை எடுத்துருவான்னு எனக்கு தோணுது. நீங்க சொல்லுங்க, முத்து அந்த டைட்டில் எடுப்பானா? முத்து அந்த டைட்டில் எடுக்கக்கூடாது, அவன் தான் டைட்டில் வின்னர்னு ஒரு சில பேர் வீட்டுக்குள்ள தெரிஞ்சு முத்து அட்டாக் பண்றாங்க. அந்த சில பேர் யாரு, அந்த கன்னிங் கேமர் யாரு, அந்த ஃபேக் கேமர் யாரு அப்படிங்கறதெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் I guess Muthu and Soundarya இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஸ்டேஜில் நிற்க போறாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா வரப்போற அந்த ஒரு வாரம் இருக்கு தெரியுமா, அது என்ன வேணா பண்ணும், இந்த வீட்டை வந்து கவுத்தி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பணப்பெட்டி எடுத்த பிறகும் ஒரு சில வேலைகள் நடக்கும். வீட்டுக்குள்ள வந்து ஒரு மைண்ட் கேம் நடக்கும், இவங்களை பத்தி சொல்லுங்க அவங்கள பத்தி சொல்லுங்க, அந்த மாதிரிலாம் ஒரு கேம் நடக்கும். அந்த நேரத்துல ஒரு சில பேர் வந்து ஓப்பனா ஒரு சில விஷயங்களை போட்டு உடச்சி வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர் வந்து டவுன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன நடக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, அந்த டைட்டிலுக்கு யார் டிசர்வ், அந்த ரன்னர் அப்புக்கு யார் டிசர்வ், உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க.